வணக்கம், செய்திசுருக்கம். வேட்புமனு தாக்கல் முடிஞ்சிருச்சு.
தமிழகம் புதுச்சேரியில லோக்சபா தேர்தலும் சட்டசபை இடைத்தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் 19ஆம் தேதி ஸ்டார்ட் ஆச்சு. ஞாயிறு திங்கட்கிழமைகள்ல முக்கிய கட்சிகளோட வேட்பாளர்கள் வேட்புமனு தாக்கல் செஞ்சாங்க. இன்னைக்கு வேட்புமனு தாக்கல் நிறைவடைஞ்சிருக்கு. சுப்ரீம் கோர்ட்ல முறையிட்டிருக்க குக்கர் சின்னம் கிடைக்காத நிலையில அமமுக வேட்பாளர்கள் சுயேட்சையா எல்லா தொகுதிகள்லையும் அவசர அவசரமா வேட்புமனுகளை தாக்கல் செஞ்சாங்க. வேட்புமனு மீதான பரிசீலனை நாளைக்கு நடக்குது. மனுக்களை திரும்ப பெற 29ஆம் தேதி கடைசி நாள். அன்னைக்குதான் இறுதி வேட்பாளர் பட்டியலை தேர்தல் ஆணையம் வெளியிடும்.
மக்கள் நீதி மய்ய வேட்பாளர் மனு ஏற்க மறுப்பு.
பெரம்பலூர் லோக்சபா தொகுதியில மக்கள் நீதி மய்ய சார்புல அருள் பிரகாசம் போட்டியிடுவார் அப்படின்னு கமல் அறிவிச்சாரு. ஆனா திடீர்னு இன்னைக்கு காலையில செந்தில்குமார் போட்டியிடுவதா அறிவிக்கப்பட்டது. இந்த நிலையில வேட்புமனு தாக்கல் செய்ய கடைசி நாளான இன்னைக்கு பிற்பகல் 3 மணி வரைக்கும் இவர் மனு தாக்கல் செய்ய வரல. அவர் ரொம்ப லேட்டா 3:20 மணிக்கு தான் வந்தாரு. கூட உரிய ஆவணங்களையும் கொண்டு வரல. இந்த காரணத்தால செந்திலோட வேட்புமனுவை ஏற்க தேர்தல் அதிகாரி மறுத்துட்டாரு.
தினகரனுக்கு குக்கர் இல்ல.
லோக்சபா தேர்தல் சட்டசபை இடைத்தேர்தல்ல அமமுகவுக்கு குக்கர் சின்னம் ஒதுக்க கோரி தொடரப்பட்ட வழக்க சுப்ரீம் கோர்ட் விசாரிச்சது. ஒரே சின்னம் இருந்தாதான் மக்கள் கிட்ட ஓட்டு கேட்க முடியும். குக்கர் இல்லாட்டியும் பொது சின்னம் வழங்கும்படி தினகரன் தரப்புல வாதிட்டாங்க. பதிவு செய்யப்படாத அமமுகவுக்கு பொது சின்னம் வழங்க முடியாது அப்படின்னு தேர்தல் கமிஷன் தெரிவிச்சது. இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதிகள் அமமுகவுக்கு குக்கர் சின்னம் வழங்க முடியாது அப்படின்னு உத்தரவிட்டாங்க. பொது சின்னம் வழங்க தேர்தல் ஆணையம் பரிசீலிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க.
சாதிக் மரணம் பத்தி விசாரணை செய்யப்படும் அப்படின்னு eps சொல்லியிருக்காரு.
மத்திய சென்னை தொகுதி பாமக வேட்பாளர் சாம்பாலுக்கு ஆதரவா சென்னை திருவல்லிக்கேணியில முதல்வர் எடப்பாடி பழனிசாமி வாக்கு சேகரிச்சாரு. அப்ப பேசின அவரு 2G வழக்குல குற்றம் சாட்டப்பட்ட ஷாஹித் பால்வாவை ஸ்டாலின் சந்திச்சாரு அப்படின்னும் டைரியில சாதிக் பாஷா எழுதியிருந்தது சிபிஐ விசாரணையில தெரிய வந்தது. அதுக்கப்புறம் தான் சாதிக் பாஷா மர்மமா இறந்திருக்காரு. சாதிக் பாஷா இறப்புக்கான காரணம் குறித்து விசாரிக்கப்படும் அப்படின்னு சொன்னாரு.
ஸ்பெக்ட்ரம் வழக்குகள் ஸ்டாலின் விசாரணைக்கு உட்படுத்தப்படுகின்ற தகவலை சொன்னதற்காக சாதி பாட்சா மர்மமான முறையிலே இறந்திருக்கிறார். அவரை தற்கொலை என்று அப்பொழுது ஆட்சியாளர்கள் அதை விசாரணை போல் விசாரித்து முடிவு செய்து விட்டார்கள். இந்த உண்மைத்தன்மையை சட்ட ரீதியாக அம்மாவுடைய அரசு மேற்கொள்ளும் என்ற செய்தியை இந்த நிகழ்ச்சி வாயிலாக தெரிவிக்கிறேன்.
தமிழகம் இதுல நம்பர் 1ல இருக்கு.
நாடு முழுக்க தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்ததுக்கு அப்புறம் வாக்காளர்களுக்கு லஞ்சம் கொடுக்கறதை தடுக்க பறக்கும் படை அதிகாரிகள் சோதனை நடத்திட்டு வராங்க. கடந்த 15 நாட்கள்ல 143 கோடி ரூபாய் ரொக்கம் உள்பட 540 கோடி ரூபாய் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. 162 கோடி ரூபாய் மதிப்புள்ள தங்கம், வெள்ளி, வைர நகைகள், 131 கோடி ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருட்கள், 89 கோடி ரூபாய் மதிப்புள்ள மதுபானங்கள், 12 கோடி ரூபாய் மதிப்புள்ள பரிசு பொருட்களையும் சோதனையில சிக்கியிருக்கு. பறிமுதல்ல தமிழகம் முதலிடத்துல பிடிச்சிருக்கு. மொத்தம் 107 கோடி ரூபாய் மதிப்புள்ள பணம் பொருட்கள் தமிழகத்துல பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. உத்தரப்பிரதேசத்துல ரூபாய் 104.53 கோடியும், ஆந்திராவில் ரூபாய் 103.4 கோடியும், பஞ்சாப்ல 92.8 கோடியும் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு.
விஷவாயு தாக்கி 6 பேர் பலி.
ஸ்ரீபெரும்புதூர் அடுத்த தேவராஜ நகரை சேர்ந்தவர் கிருஷ்ணமூர்த்தி. கிருஷ்ணமூர்த்தியும் அவருடைய பசங்க கண்ணன், கார்த்திக் 2 பேருமே வீட்டுல இருக்க கழிவுநீர் தொட்டியை சுத்தம் செய்யறதுக்காக உள்ள இறங்குனாங்க. கிருஷ்ணமூர்த்தி விஷவாயு தாக்கி மயக்கமடைஞ்சு தொட்டிக்குள்ளே விழுந்துட்டாரு. இவரை காப்பாத்துறதுக்காக பசங்களும் இறங்குனாங்க. அவங்க 2 பேருமே மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. இந்த சம்பவத்தை பார்த்த கிருஷ்ணமூர்த்தி வீட்டுல குடியிருக்கிற பரமசிவம், சுரதாபாய், லட்சுமிகாந்தன் அப்படின்னு 3 பேருமே இவங்களை காப்பாத்துறதுக்காக தொட்டிக்குள்ள இறங்குனாங்க. அவங்க 3 பேரும் மயங்கிய நிலையில இருக்க தகவலை தெரிஞ்சுட்டு தீயணைப்பு படையினர் மீட்பு பணியில ஈடுபட்டாங்க. அப்பதான் விஷவாயு தாக்கி 6 பேருமே இறந்துட்டாங்க அப்படின்றது தெரிய வந்துச்சு. காவல்துறை கண்காணிப்பாளர் சந்தோஷ் அதிமணி, சப் கலெக்டர் சரவணன் இப்படி எல்லாருமே சம்பவ இடத்துக்கு வந்து விசாரணை நடத்தினாங்க.
என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகள்,
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே,
செய்வீர்களா? நீங்கள் செய்வீர்களா?
அத்தனை கட்சி கூவி கூவி அழைச்சு இன்னைக்கு கூட்டணி சேர்த்திட்டு இருக்கிறாங்க.
வாய் பிடித்ததோ மாங்காய் பிடித்ததோ பேச விரும்பல.
யுத்தம் செய்ய மாட்டேன்னு போயிட்டேன்னு சொன்ன உடனே கோவலேன்னு சொல்லுவாங்க.
आप में से किसी ने कहा था कि Rafale CEO has said
People of Tamil Nadu are remarkable.
தேர்தல் திருவிழா 2019 6 பக்க எக்ஸ்க்ளூசிவ் தேர்தல் செய்திகள் Dinamalar நாளிதழில் தினமும் சில செய்திகள், சில படங்கள், சில தகவல்கள் Dinamalar நாளிதழில் மட்டுமே. Dinamalar, உண்மையின் உரைக்கல்.